கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் எரேமியா முப்பது பதினொன்றாவது வசனத்தின் முற்பகுதி. உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் கொடுக்கிற வார்த்தை சொல்றாரு, உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரட்சிப்பதற்காக பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து, செய்வினை, மாந்திரிகம், பில்லிசூனியம் போன்ற எல்லா விதமான அசுத்தாவுடைய கிரியிலிருந்து ரட்சிப்பதற்காக அவர் நம்மோடு கூட இருக்கிறாராம். அல்லேலூயா. ஆகவேதான் அவர் பிறக்கும்போது அவருக்கு பேர் வைத்தது என்ன பேருன்னு சொல்லி பார்க்கும்போது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். பாருங்க, பிறக்கிறதுக்கு முன்னாலே பேரு, பேர், பேருனுடைய அர்த்தம் எல்லாமே விவரிக்கப்பட்டுள்ளது, சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அவர் இந்த பூமிக்கு வந்த நோக்கமே ரட்சிப்பதற்காக தான். அதான் லூக்கால சொல்லும்போது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். மத்தேயுல சொல்றாரு, கெட்டு போனது ரட்சிக்க மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் சொல்லி. இப்படி அநேக வசனங்கள், நான் நானே ரட்சிகர், என்னால் இல்லாமல் வேறொரு ரட்சிகர் இல்லைன்னு சொல்லி வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். ஆக மொத்தம் எல்லா வசனங்களையும் நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது இதோடைய சாராம்சம், அவருடைய மெயின் நோக்கம் மனுக்குலத்தை ரட்சிப்பதற்காக பூமிக்கு வந்தார். ஆக தான் சொல்றாரு, உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. ஆகவே அவருடைய ரட்சிப்பு இலவசமானது, எந்த கிரயமும் நாம் செலுத்த வேண்டியதில்லை. அதுக்கான கிரயத்தை அவரே செலுத்திட்டார். ஆகவே அந்த இலவசமான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளாத மக்களுக்காக நாம செபிக்கிறவர்களாக இருக்கணும். நாம அந்த ரட்சிப்பை அறிவிக்கிறவர்களாக இருக்கணும். நம்ம மட்டும் ரட்சிப்பை பெற்று அந்த நித்திய ஜீவனுக்குள்ள போகிறது அது சுயநலம். நமக்குள்ள சுயநலம் இருக்கக்கூடாது. இந்த ரட்சிப்பை தெரியாத இருக்கிற மக்களுக்கு நாம் சொல்லி அவர்களை ரட்சிப்புல நடத்தணும். ஆகவே இதுவரைக்கும் நம்ம இந்த ரட்சிப்பை மற்றவங்களுக்கு அறிவிக்காமல் இருந்தால், இந்த செய்தியை கேட்கிற நாளில் இருந்து நாம் ரட்சிப்பை அறிவிப்பதற்கு நம்ம முற்படுவோம். அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசு நல்ல தகப்பனே, நாளில் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றியப்பா. நீர் எங்களை ரட்சிப்பதற்காக எங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னீங்களே, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.